ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த 2 நாட்களாக நாம் வந்து ஐபிஎல் மெகா ஏலம் குறித்த அப்டேட்ஸும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டீம் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் பற்றி நான் அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபாரினர்ஸை வந்து தன்னோட முதுகெலும்பை வச்சுருக்கக்கூடிய ஒரு அணி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஃபாரினர்ஸ் பிளேயர்ஸை வந்து அவங்க வந்து தக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் அந்த விதிகள் படி பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 2 ஃபாரினர் பிளேயர் தான் வந்து வைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஸோ இந்த நிலமையில வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிசி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்ட பிறகு தான், கைட்லைன்ஸை வெளியிட்ட பிறகு தான் அதை பற்றின முடிவு வந்து எஸ்ஆர்எச் எடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பேட் கமின்ஸையும் ஹென்ரிச் கிளாசன் அல்லது டிராவிஸ் ஹெட் இந்த 3 பேர்த்தில் யாராவது 2 பேரை தான் அவங்களால வந்து தக்க வச்சுக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கோ யான்சனும் இருக்கார், அவரை வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவாக இருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ இந்த 3 பேர்த்தில் வந்து யாரை வந்து தக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. ஏன்னா டிராவிஸ் ஹெட் எல்லாம் விட்டுட்டா மறுபடியும் தூக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எனக்கு ரொம்பவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடராஜனை வந்து அவங்க தக்க வைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதே போல் வாஷிங்டன் சுந்தரம் வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மயங்க் அகர்வாலை வந்து அவங்க வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்பு குறைவு தான் நினைக்கிறேன். அப்துல் சமத்தை வந்து அவங்க தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடும்னு கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.